மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் அலுவலக உதவியாளர், சோப்தார், தோட்ட பணியாளர் போன்ற பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜிகே கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், நம் உடலின் மிக நீளமான செல் நரம்பு செல். இரண்டாவது, பச்சையம் தாவரத்திற்கு உணவை தயாரிக்க வந்து உது பயன்படுகிறது. தாவரத்தில் சென்ட்ரியோல்கள் கிடையாது, விலங்கில் சென்ட்ரியோல்கள் உண்டு. தாவரத்தில் பசுங்கணிகம் உண்டு. செல் சுவர் செல்லை வந்து பாதுகாக்கிறது. மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் மையம். பசுங்கணிகம் செல்லின் உணவு தொழிற்சாலை. உட்கரு செல்லின் கட்டுப்பாட்டு மையம். உயிரினங்களின் அடிப்படை அலகு வந்து செல். மனித எலும்பின் எண்ணிக்கை வந்து இரநூற்றி ஆறு. மனித விலா எலும்பு பனிரெண்டு இணைகள். மனித விலா மிகச்சிறிய எலும்பு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க காதில் உள்ள அங்கன்வாடி எலும்புகள் தான். பதினாலாவது, மனித எலும்பு மிக நீளமானது வந்து தொடை எலும்பு, பீமர் எலும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. குழந்தைக்கான எலும்பு வந்து முந்நூறு எலும்புகள் வந்து இருக்கும். கல்லீரல் பித்த நீர் உற்பத்தி. சிறுகுடல் ஆறு மீட்டர். இரைப்பை ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து சுரக்கிறது இரைப்பையில். நுரையீரலின் பாதுகாப்பு வந்து ஃப்ளோரோ உறை. நுரையீரல் முந்நூறு மில்லியன் நூற்று காற்று நுண் காற்றுப்பையை வந்து கொண்டுள்ளது. இதயத்திற்கு நான்கு நான்கு அறைகளை வந்து கொண்டது. இதயம் பெரிகார்டியம் உறையை கொண்டு பாதுகாக்கப்படுகிறது. ஆர்பிசி இரத்த சிவப்பணு, டபிள்யூபிசி இரத்த வெள்ளையணு. மனித சராசரி நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை வந்து துடிக்கும். உடலில் மணி மதி மத்திய கட்டுப்பாட்டு மையம் வந்து மூளை. மிகப்பெரிய உணர்வு உறுப்பு வந்து தோல். ஸோ சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இருபத்தி எட்டு, பிட்யூட்டரி சுப் சுரப்பி வந்து மூளையின் அடிப்பகுதி. இருபத்தி ஒன்பது, பீனியால் சுரப்பி மூளையின் அடிப்பகுதி. முப்பதாவது, தைராய்டு சுரப்பி கழுத்து பகுதி. தைமஸ் சுரப்பி மார்புக்கூடு. கணையம் சுரப்பி வயிற்றின் அடிப்பகுதியில். அட்ரினல் சுரப்பி சிறுநீரகத்தின் மேல். சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு நெப்ரான். முப்பத்தி ஐந்து, நம் உடலில் எழுபது சதவீதம் நீர் உள்ளது. மூளையின் நிறம் சாம்பல். நம் ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஐந்து முதல் மூணு புள்ளி ஐந்து லிட்டர் நீர் குடிக்க வேண்டும்.
யாராவது ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மறக்காமல் அவங்களுக்கு வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இதனுடைய வீடியோஸோட கண்டினியூஸ் உங்களுக்கு அடுத்த ஜிகே கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸோடு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஸோ சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.